அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரிக்கும் பக்கத்தில் ஆத்திக்காட்டுல ஊரில் தான் கிரேஸ் நகரில் ஒரு அஞ்சரை சென்ட் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்ல செம்மண் ஏரியா, பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். அப்ரூவல் பிளாட்டு. ஆத்திக்காட்டோட பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. சிஎன்புரம் பஸ் ஸ்டாப்புலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. நல்ல செம்மண் ஏரியா, வீடு கட்டக்கெலாம் அருமையான பிளாட்டு. உங்களுக்கு பிள்ளையார்புரம், கீழஸ்ரமதுரு, மேலஸ்ரமதுரு, பள்ளம், அன்னை நகர், ஆத்திக்காட்டுவிளை, மேலக்காட்டுவிளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பிளாட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். கொஞ்சம் அர்ஜென்ட்டு சேல்ஸு, அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஏதாவது குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றபடி உங்கள் லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.